இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து அயர்லாந்து இந்தியா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு அயர்லாண்டுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அயர்லாந்து கிட்டையும் நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்கப்பா, இவங்களும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு அர்ஷ்தீப் சிங் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவரே சூப்பராக தான் வந்து பவுலிங் போட்டாரு. ஆனா விக்கெட் எடுக்க முடியல. எப்பா ஃபர்ஸ்ட் ஓவர்ல தானே விக்கெட் எடுக்க முடியல, அடுத்து என்னோட ஓவர்ல எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரே ஓவர்ல வந்து 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா இருந்துகிட்டு டக்கரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அப்புறம் வந்து பும்ரா, நீங்க மட்டும் விக்கெட் எடுத்தா நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டெக்டரை வந்து அவுட் பண்ணாரு. அதுக்கப்புறம் கேம்பர் இருந்துகிட்டு ஒரு 6 ஒரு 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாருங்க. சரி இப்படியே அதிரடியா விளாண்டா அயர்லாந்து வந்து ஒரு பெரிய டார்கெட் எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் ஹர்திக் பாண்டியா வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்கள விளையாட விடுவேனா, நான் எப்படி அவுட் பண்றேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி அவரோட விக்கெட்டே வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சிராஜ், ஹர்திக் பாண்டியா, பும்ரான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாங்கங்க. நம்ம அக்சர் பட்டேலும் என்னைய வேற இன்னைக்கு டீம்ல போட்டிருக்காங்க, நான் விக்கெட் எடுக்காம இருப்பேனான்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் வந்து விக்கெட் எடுத்தாரு. இதனால அயர்லாந்து வந்து 77 ரன்னுக்கே 9 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இந்த ஸ்கோர்ல தானே ஸ்ரீலங்காவும் ஆல் அவுட் ஆனாங்க, அதே மாதிரி வந்து அயர்லாண்டை வேகமா ஆல் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க டிலானி இருந்துகிட்டு மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாரு. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த டிலானியும் ஒரு கட்டத்துல வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு அயர்லாந்து வந்து 96 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு அயர்லாண்டை வந்து சுருக்கியிருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலர்ஸ் எல்லாருமே வந்து அசத்திட்டாங்க. ஜடேஜா மட்டும் தாங்க இன்னைக்கு விக்கெட் எடுக்கல, மற்றபடி எல்லா பவுலர்ஸுமே மாத்தி மாத்தி போட்டி போட்டு வந்து விக்கெட் எடுத்தாங்க. இதுல ஹர்திக் பாண்டியா மட்டும் இன்னைக்கு 3 விக்கெட் எடுத்து வந்து அசத்திருக்காரு. ஹர்தீப் சிங் 2 விக்கெட்டு, பும்ரா 2 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு 2 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து என்ன நினைச்சோம், ஐபிஎல் அவர் சரியாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நான் எப்பயுமே ஒரு சூப்பரான பவுலிங் தான்ப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மனுஷன் 3 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. இதனாலதான் இன்னைக்கு அயர்லாண்டை வந்து இவ்வளோ கம்மியான ரன்னுக்குள்ள வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இந்தியா ஈஸியா சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இருந்தாலும் வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஸ்ரீலங்கா கூட விளையாண்ட மேட்ச் வந்து அப்பப்போ கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே கவனமா வந்து விளையாடணுங்க. அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலி 2 பேர் தான் வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறங்க போறாங்க.
அதனால ரெண்டு பேர் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு பொறுமையான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி எப்படியாவது இந்த மேட்சை வந்து வேகமா வந்து வின் பண்ணிடணும். ஏன்னா இந்த மேட்சை வின் பண்ணாதான் நம்ம வந்து இந்த வேர்ல்டு கப்பே வந்து வெற்றியோட வந்து தொடங்க முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியா வந்து பவுலிங்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பேட்டிங்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.